ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கவே தெரில அப்படின்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இல்லை சார் எனக்கு ஏற்கனவே தெரியும், நான் சின்ன சின்ன விஷயங்களை வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். இல்லை சார் நான் ஃபுல்லாகவே தைக்கிறேன், எனக்கு வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கணும்னு ஆசைன்னு நினச்சிங்கன்னா அப்படியே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். My fashion channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹெட்டிங் வந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ அந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான கருத்துக்களை வந்து நான் வந்து உங்கள்கிட்டயே வந்து பரிமாறிக்க போகிறேன். அதாவது இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து எந்த டைம் வந்து ஆரம்பிக்கலாம், எந்த டைம் ஆரம்பித்தா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அது சௌரியமாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் இந்த டைமுக்கு ஆரம்பித்தா சரியாக இருக்கும் அப்படின்ற கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பாக வேணுமா இல்லை தனிப்பட்ட முறையில் வேணுமா அப்படின்றதையும் நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். அதேமாதிரி இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீக்கெண்ட் வேணுமா அல்லது வந்துன்னா மந்த்லி வேணுமா இல்லை ஹாலிடேஸில் மட்டும் வேணுமா அப்படின்றதையும் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஸ் ஆன வந்து வீடியோ தான். அதாவது நம்ம எல்லாருடைய சூழ்நிலையும் நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செட் ஆகுதா அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா நான் டைலர் வேலையும் செய்யணும், யூடியூப்பில் வந்து வீடியோவும் எடுக்கணும், அப்லோட் பண்ணணும். இதுக்குண்டான டைம்லாம் வந்து நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மேனேஜ்மெண்ட் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து எடுக்க முடியும். இந்த காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் வந்து இது வந்து தள்ளி போனதுக்கு காரணமே இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை. ஏன்னா நமக்கு பின்னாடி சேனல் ஆரம்பித்தவங்க கூட பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால் வந்து முடியாததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகள் வந்து சரியாக இல்லாததுனால தான் நம்ம வந்து ஆரம்பிக்கலை. அதனால் இந்த ஆன்லைன் கிளாஸினுடைய இந்த டிஸ்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூலியமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சௌரியமாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு எந்த நாட்கள்லாம் வந்து செட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து நம்ம வந்து எடுத்துருக்குறோம். இப்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் என்கிட்ட. அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். யூடியூப் சேனலுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து தெரியும். இருந்தாலும் அந்த நம்பர் வந்து சொல்கிறேன், 90873 90978. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து குரூப்பில் வந்து இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் வந்து மெசேஜ் வந்து ரிப்ளை அனுப்பிச்சிருப்பேன். இப்போ கொஞ்ச நாளாவே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நான் வந்து பார்க்குறதே கிடையாது. ஏன்னா நம்ம சேனல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பக்கமே நான் வந்து போகலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இதை நம்ம வந்து கண்காணிக்கிறதா வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். அதாவது இப்போ உங்களுக்கு tailoring class இப்போ நாம் வந்து ஆரம்பிக்கிறோன்னா இப்போ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணாதீங்க. ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கூட கால் பண்ணாதீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். இந்த மாதிரி சார் நான் வந்து ஆன்லைன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலான்னு இருக்கேன், அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேரும் ஊரும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைமில் வந்து உங்களுக்கு tailoring class வந்து செட் ஆகும், இல்லை வாரத்தில் வேணுமா, இல்லை மந்த்லி வேணுமா, இல்லை லீவ் நாளில் மட்டுமா வேணுமா அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ்னு சொன்ன உடனே எல்லார் மனசுலையும் தோன்றக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவார் அப்படின்ற கேள்வி தான் வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்ககிட்டயே விட்றேன். ஏன்னா ஒரு மந்த்லி கிளாஸ் வந்து எடுக்கிறதா இருந்தால் நான் ஒரு ரேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ உங்கள் மனசில் ஒரு ரேட் ஒன்று இருக்கும். சரி சார், என்னால் எவ்வளோ தான் சார் கொடுக்க முடியும் மந்த்லி அப்படின்ற ஒரு ரேட் ஒன்று இருக்கு இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மூலிமா நமக்கு வந்து இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதில் நிறைய பேர் வந்து எந்த ஒரு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த ரேட்டை வந்து கண்டிப்பாக நம்ம அந்த ரேட்டை வந்து வாங்கிக்கலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணணும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வந்து கற்றுக்கணும். முடியாதவங்க கூட வீட்டில் இருந்து கற்றுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இதனுடைய ரேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து இதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தெரிவிங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், திருப்பும் இந்த நம்பருக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. நார்மல் காலோ இல்லை வாட்ஸ்அப் காலோ பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு மெசேஜும் எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்து அனுப்புகிறீங்களோ உங்களுடைய எல்லா பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சேவ் பண்ணி வச்சுக்குவேன். கண்டிப்பாக வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்குவேன். கண்டிப்பாக நானே வந்து ரிப்ளை பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர் உங்களை கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், சரிங்களா? திருப்பி நான் வந்து ஃபோன் பண்ணும்போது அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் ஒன்றா வச்சுருப்பாங்க, ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ நாங்களாம் வந்து அப்படி தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இந்த நம்பர் நம்ம பொழுதுனிக்கும் அட்டன் பண்ணி உட்காந்தோம்னா நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்காகவே இந்த நம்பர் வந்து நம்ம வந்து ஒதுக்கிட்டோம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இல்லை நான் 10 ரூபா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இல்லை நான் தனியாக வந்து தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, இதையும் தாண்டி சார் நான் ப்ளவுஸ் வந்து நல்லா தைக்கிறேன், எனக்கு வந்து டிசைன் ப்ளவுஸுக்கு வந்து கோச்சிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் தனி கிளாஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது கொஞ்சம் ஐயா இருக்கும். ஏன்னா டிசைன் ப்ளவுஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக ரொம்ப நேரம் வந்து சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அது வந்து புரியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய டைமிங் வந்து எடுத்துக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸுக்காக நம்ம வந்து கோச்சிங் கொடுக்கும்போது அவங்க ஏற்கனவே வந்து தொழில் செஞ்சு 10-5 சம்பாதிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அதை கற்றுக்கணும்னு இஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கும் ஒரு கிளாஸ் வந்து தனியாக ஒரு குரூப் போட்டு நம்ம வந்து கற்றுக் கொடுக்க போகிறோம். அதாவது ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கவே தெரில அப்படின்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இல்லை சார் எனக்கு ஏற்கனவே தெரியும், நான் சின்ன சின்ன விஷயங்களை வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். இல்லை சார் நான் ஃபுல்லாகவே தைக்கிறேன், எனக்கு வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கணும்னு ஆசைன்னு நினச்சிங்கன்னா அப்படியும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம்.
இப்போது இதில் நீங்கள் எந்த கேட்டகரி அப்படின்றத கண்டிப்பாக வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணணும் அந்த மெசேஜில். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனியாக ஒரு குரூப் வந்து சேர்த்த முடியும். ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக குரூப் வந்து சேர்த்த முடியும். ஏன்னா நம்ம பேசிக் இருக்கிறவங்களை கொண்டு போய் நம்ம வந்து நல்லா ப்ளவுஸ் தைக்கிறவங்க குரூப்பில் வந்து சேர்த்த முடியாது. இந்த மாதிரி மாறும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது ஏன்னா இதெல்லாம் நமக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் மேலே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். சரிங்களா? அதனால தான் குரூப் வந்து தனித்தனியாக பிரித்து எத்தனை குரூப் சேருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் வந்து பிரிக்க போகிறோம். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதிக்கு நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த தேதியை வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா இது எத்தனை வருஷம் வேணாலும் இந்த வீடியோ வந்து ஓடலாம், கண்டினியூவாக வந்து ஓடலாம். அப்படி ஓடும்போது திடீர்னு நீங்கள் வந்து கால் பண்ணும்போது அன்றைக்கி சூழ்நிலை எப்படி இருக்குன்றலாம் நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஆனால் எப்பயுமே இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்டில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அன்றைக்கி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கிளாஸ் வந்து எப்படி மாற்றிருக்கோம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் வீடியோ தான். நீங்கள் எப்போ எடுத்து பார்த்தாலும் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கான நிறைய டிப்ஸ் வீடியோ தான் நிறைய வந்து நான் வந்து கொடுத்துருக்குறேன். இப்போ இதை கூட பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து தைச்சிட்டே இருக்கேன். இப்போ வந்து தைச்சிட்டே இருக்கிறேன். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதையும் வந்து நம்ம வந்து வீடியோவாக பார்க்க போகிறோம். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பு கொடுத்து ஒரு ரவுண்டு கழுத்து ஒன்று கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி தைக்க போகிறோம். அடுத்த வீடியோ அதாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே பாருங்கள், கீழேயாக இருக்கட்டும் மேலேயா இருக்கட்டும், ஒரு நூல் கூட மிச்சமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, அப்படியே கரெக்டாக கட் பண்ணி வச்ச மாதிரி நமக்கு வந்து சரியாக இருக்குது. இப்போ இதுக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு வரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பட்டி. இந்த பட்டியை நம்ம கரெக்டாக கட் பண்ணாங்கன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ இந்த பட்டி வந்து எப்படி கட் பண்ணி தைக்கிறதுன்னு இப்போ தான் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். கீழே வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், அந்த லிங்க் போய் டச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கை வந்து ஃபினிஷிங் பண்ணணும், அதாவது எம்மிங் பண்ணுற மாதிரி வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து தையல் போடாமல் எம்மிங்கும் பண்ணாமல் எப்படி ஃபினிஷிங் பண்ணுறதையும் இந்த வாரம் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே வந்து கொடுக்குறேன். அப்புறம் நார்மல் ப்ளவுஸே வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸை ஒரே ஒரு தையல் போட்டு எப்படி மாற்றுறது அப்படின்னு இந்த வாரம் வீடியோ போட்டிருந்தோம். இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கான வீடியோவாக தான் நம்ம வந்து தொடர்ந்து போட்டிருக்கிறோம். இதற்கான 5 வீடியோ லிங்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோவெல்லாம் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா நம்ம ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சார், இந்த ஆன்லைன் கிளாஸ்ன்றது நீங்கள் வந்து எப்படி எடுக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருக்கு இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வந்து எப்படி வந்து அட்டன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்றதையும் வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மீட் இருக்குது, ஜூம் ஆப் இருக்குது. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து அதில் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து இந்த மாதிரி லைவாக வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டு காட்டுவாங்க. அந்த மாதிரியும் ஒரு சில டைமில் இல்லை ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம வந்து யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ ஒன்று வச்சுருக்கணும்னா அந்த வீடியோவை காமிச்சு பாரு இந்த வீடியோவில் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கிறேன், இந்த இடத்துல இந்த தவறு வந்து இதை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்ற வீடியோவை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் காட்டுவேன். அந்த மாதிரியும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை சார் எங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு இது மேலே சந்தேகம், கப்ளூஸில் வந்து ஒரு ஃபால்ட் வருது, கை ஜாயின் பண்ணுறதுல ஒரு ஃபால்ட் வருது, கை ஆமோல ஒரு ஃபால்ட் வருதுன்னா அந்த மாதிரி ஃபால்ட் வரும்போது நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அதற்கு தகுந்த லிங்க், அதாவது அந்த வீடியோனுடைய லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். அதை டச் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை வந்து உங்கள் மூலியமாக வந்து பார்க்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிளாஸாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது கான்டாக்ட் பண்ணுங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.